ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக முப்பத்தி ஏழாவது சங்கீதம் பதினெட்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார், அவர்கள் சுதந்தரம் என்றென்றைக்கும் இருக்கும்.
உத்தமமாய் தன்னுடைய வாழ்நாளெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதனுடைய மேன்மை தேவனால் வெளிக்கொணரப்படும். அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். சூழ்நிலைக்கேற்றாற்போல் தங்கள் காரியங்களை மாற்றி அமைத்துக் கொள்பவர்கள் ஞானவான்கள் என்றும் புத்திசாலிகள் என்றும் வர்ணிக்கப்படுவதுண்டு. எந்த சூழ்நிலையிலையும் நீதியாய் நேர்மையாய் வாழ்பவர்கள் பிழைக்க தெரியாதவர்கள் என்று சொல்லுவாரும் உண்டு. வேத வசனம் சொல்லுகின்றது, உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார் என்று. ஒருவேளை உண்மையாய் நேர்மையாய் உழைக்கின்ற மனிதர்களை மேல் அதிகாரிகளோ சம்பந்தப்பட்டவர்களோ கண்டுகொள்ளாமல் இருக்கலாம். இவர்களுடைய மன உண்மையும் தியாகமும் எண்ணப்படாமல் போகலாம். ஆனால் பரலோகத்தின் தேவன் எல்லாவற்றையும் கவனித்து கொண்டிருக்கிறவர். ஒரு நாளும் அவைகளை அற்பமாய் எண்ணவும் மாட்டார், பலன் இல்லாமல் விட்டுவிடவும் மாட்டார். சிலர் மன உண்மையோடு வாழ்கிறது நிமித்தம் பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். சிலருக்கு மன உண்மையோடு வாழுகிற வாழ்க்கையில் பிறரை போல ஆசீர்வாதமும் மேன்மையும் உண்டாகாமலும் இருக்கின்றது. ஆனால் ஒருவனை உயர்த்துகிறதற்கு தேவனால் முடியும். ஆண்டவர் உத்தமர்களுக்கு எந்த காலத்திலும் துணையாக இருந்திருக்கின்றார். ஒருவேளை நீங்கள் உத்தமர்களாய் இருப்பதினால் கடினமான சூழ்நிலைகளை கடக்க வேண்டியது வரலாம். கர்த்தர் நிச்சயமாய் உங்களோடு கூட இருப்பார். ஆகவே நம்முடைய நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கின்றபடியினால் உத்தமர்களுடைய சுதந்திரத்தை தேவன் என்றென்றைக்கும் இருக்கும்படி செய்வார். அது காலத்தால் அழியாததாக இருக்கும், பிரச்சனைகளால் மாற்ற முடியாததாக இருக்கும். ஏனென்றால் அதன் அஸ்திபாரம் ஒரு மனிதனுடைய உத்தமமான வாழ்க்கையில் அமைந்திருக்கின்றது. நாம் உத்தமர்களாய் வாழ்ந்தால் நம்முடைய பிள்ளைகள் அந்த அஸ்திபாரத்தின் மேல் திடனாய் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். நம்முடைய நல்ல நாட்களில் உத்தமர்களாய் வாழ்வோமானால் தள்ளாத காலங்களில் அதன் மேன்மையை அனுபவிப்போம். ஏனென்றால் உத்தமனுக்கு கர்த்தர் துணை. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரை, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். உத்தமர்களின் நாட்களை நீர் அறிந்திருக்கிறீர். மனிதர்கள் நினைக்க தவறி விடுவார்கள், மறந்து விடுவார்கள். நீர் ஒருபோதும் அப்படி செய்கிறவர் அல்ல. எங்கள் சுதந்திரத்தை என்றென்றைக்கும் இருக்கும்படிக்கு செய்கிற உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறீர். உம்மை நம்பி உத்தமர்களாய் வாழ கிருபை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.